வணக்கம் உறவுகளை. இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோன்னா ஒரிசா போகிறதா சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா வீடியோவில். ஒடிசா வந்து சென்னை எக்மோர் தாண்டி வந்தாச்சு. இப்போ வந்து ஆந்திர மாநிலத்தில் தான் இருக்கும். விஜயவாடா தாண்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினம் தான் பெரிய ஸ்டேஷன். அதுக்கு முன்னாடி வந்து கோதாவரி ஸ்டேஷன் இருந்துச்சு. கோதாவரி நதி இதை வந்து ஆறு தான் வந்து நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். அதை தான் வந்து நம்ம சேனல் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். நிறைய நிறைய பேர் பார்த்துக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. அதுக்காக பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எடுத்துக்கிறத உங்களுக்காக காட்டியிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா மழைனா மழைங்க. ஒரிசாலையும் ஆந்திராலையும் இப்போ இந்த ஒரு வாரமும் நல்ல மழை. இந்த மழை தண்ணியை பார்த்ததாலையும் நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்கலாம் எந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்குன்ட்டு. ஆனால் இந்த எவ்வளோ தான் மழை பெஞ்சாலும் தண்ணி வந்து இதில் வந்துட்டு அந்த அளவுக்கு இன்னும் வந்துட்டு அதிகரிக்கலை. நைட் டயத்தில் இந்த பாலத்தை பார்த்தீங்கன்னாக்கா பிரிட்ஜு ஃபுல்லாகவே லைட்டிங்ஸ் வந்துட்டு செட் பண்ணியிருக்காங்க. கலர் கலர் லைட் எரிஞ்சு பார்க்கறதுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப அழகாக ஒரு சூப்பராக தெரியும், இயற்கை காட்சியோட சேர்ந்த மாதிரி. இங்கே வந்து ஒரு சிவலிங்கம் இருக்கிறாங்க. அங்கே வந்துட்டு இந்த இந்த சைடில் நார்த் சைடில் வந்து திங்கக்கிழமை வந்து சிவனுக்கு வந்து பிரதிஷ்டை நல்லா அழகான அலங்காரம் பண்ணி பூஜைலாம் பண்ணுவாங்க. இப்போ நான் லாஸ்ட்டில் இந்த வீடியோவில் எண்டில் காட்டுற பாருங்க, சிவன்லிங்கம் இருக்கும். அதுக்கு மேலே பாம்பு தலையிலேருந்து சிவலிங்கத்துக்கு வந்து தண்ணி வந்து வந்து ஊற்றி அபிஷேகம் பண்ணுற மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இங்கேயும் படித்துறை இருக்குது. அந்த படித்துறையில் போய் அங்கேயே குளிச்சிருக்கலாம். இங்கே நிறைய பக்தர்கள் வராங்க. தங்கி இருந்துட்டு சாமியை கும்பிட்டு இங்கே குளிச்சுட்டு போகிறாங்க. நான் வந்துட்டு குளிக்கலாம் இல்லை, ட்ரெயினில் போகிறேன்னா சும்மா வீடியோ மட்டும் தான் எடுத்தேன். நான் சொன்ன இடம் வந்துருச்சு, இதான் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தேவைப்படுச்சு நம்மளோட சேனல் ச சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை வந்துட்டு பெல்லுக்கு பெல் பெல்லுக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் ஒரு சில பற்றிய தகவல் எல்லாத்தையும் நான் நம்ம சேனலில் போகிறேன், மறக்காமல் பாருங்கள். ஓகே, பாய்.